அரசு மருத்துவமனை அலட்சியத்தால் பெண் உயிரிழப்பு. நடந்தது என்ன பார்ப்போம். லட்சுமி என்ற பெண், அதாவது ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் கொத்துக்காடில் வசித்து வந்த லட்சுமிக்கு இரண்டாவது பிரசவத்தில் நடந்த சோகம். கை குழந்தைகளுடன் உறவினர்கள் கதறல். நடந்தது என்ன? கோபி அரசு மருத்துவமனைக்கு இந்த பெண்மணி இரண்டாவது பிரசவத்துக்காக சென்று பிரசவம் நார்மலாக நடந்து தாயும் சேயும் நலமாக இருந்தனால் ஐந்தாவது நாள் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் டாக்டர்கள் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் இந்த சம்பவம் நடந்தேறியிருக்கிறது. இந்த பெண் மயக்கமடைந்த நிலையில் இருந்ததாக கூறப்பட்டு டாக்டர்கள் கோவை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். திரும்ப இவர்கள் சென்று பார்க்க சென்றபோது ஐசியூ வார்டில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். பின்பு இந்த பெண்மணி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த கை குழந்தைகளுடன் இந்த உறவினர்கள் கதறல் சத்தம் இந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்று பார்ப்போம் அடுத்த காணொளியில்.